Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். திறக்கப்பட்ட ஊற்று என்ற ஊழியத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று நாம் தியானிக்கும் வேத பாடம் ஃபார்ட்டி டேஸ் நாற்பது நாள், ஆஷ் வெட்னஸ்டே சாம்பல்புதன், லெண்டு லெந்து நாட்கள், ஈஸ்டர், மார்டி கிராஸ். இந்த வார்த்தைகள் எல்லாம் வேதாகமத்தில் இருக்கிறதா? இயேசு கிறிஸ்து உபவாச நாட்கள் முடிந்தவுடனே சிலுவையில் அறையப்பட்டாரா? தபசு நாட்கள் எப்படி வந்தது? கடவுளுக்கு பிடிக்காத உபவாசம் எது? கடவுளுக்கு பிடிக்கும் உபவாசம் எது என்று இந்த பாடத்தில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற, அவரை மிகவும் நேசிக்கிற உண்மையான கிறிஸ்தவர்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் சாம்பல்புதன் ஆரம்பித்து நாற்பது நாள் ஆசரித்து உள்ளத்தாலும் உடலாலும் தங்களை தயார்படுத்தி பெரியவெள்ளி உயிர்த்தெழுதல் பண்டிகை கொண்டாடுகின்றனர். ஆனால் தபசு நாட்கள் வந்தவுடனே இறைச்சி, மீன், முட்டை போன்ற உணவுகளை சாப்பிட மாட்டார்கள். எந்த நன்மையான காரியங்களையும் செய்ய மாட்டார்கள். நாற்பது நாள் முடிந்த பின் தான் நல்ல காரியங்களை செய்வார்கள். கடவுளின் மீது அதிக பற்றுதலாக இருப்பவர்களும் கூட தன்னையே ஒடுக்கிக் கொள்வார்கள். தவறாமல் ஆலயத்துக்கு செல்வார்கள், காணிக்கையை கொண்டு வருவார்கள், ஏழைக்கு உதவி செய்வார்கள். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரிக்கப் போவதற்கு ஆறு நாட்களுக்கு முன்பு பெத்தனாவில் வந்து ஒரு ராவிருந்தில் கலந்து கொண்டார். இதை யோவான் எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம். வேதாகமத்தை ஆவியோடும் உண்மையோடும் வாசிக்கிற ஒவ்வொருக்கும் ஒவ்வொருவருக்கும் இந்த காரியங்கள் அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். ஏனெனில் வேதாகமத்தில் இப்படிப்பட்ட தபசு நாட்கள் எங்கேயும் கூறப்படவில்லை. இயேசு கிறிஸ்து கூட இந்த அப்போஸ்தலர்களும் இவ்விதம் எந்த உபவாசங்களும் கடைபிடிக்கவில்லை. இந்த தபசு நாட்கள் எப்படி வந்தது? இதை பற்றி அறிந்து கொள்ள நாம் ஆராய்ந்து படிப்பது மிகவும் நல்லதாகும். ஒரு காலகட்டத்தில் பெரியவர்கள் வந்து என்ன சொல்கிறார்களோ அப்படியே நாம் நடந்தோம். இப்பொழுது வேதாகமத்தை ஆழ்ந்து கவனித்து படிக்கும் பொழுதுதான் தெரிகிறது. நான்காம் நூற்றாண்டில் தான் இவைகள் வந்து சபைக்குள் புகுந்தது. அப்போஸ்தலர்களின் காலத்தில் அதற்கு பின் நானூறு ஆண்டுகள் லெந்து நாட்களோ சாம்பல் புதனோ பெரிய வெள்ளி எதுவும் கடைபிடிக்கவில்லை. ஏனெனில் வேதாகமத்தில் எங்கேயும் இல்லை. கிபி முன்னூற்றி இருபத்தி ஐந்தில் நிக்கேயன் என்ற இடத்தில் கூடிய குழுவில் இப்படிப்பட்டவைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது. நம்முடைய வீட்டில் யாராவது மரித்தால் அந்த டேட்டு அந்த மாதத்தை வந்து நாம் வந்து அடுத்த வருடம் வந்து நினைவு கூறுவோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மரணம் ஒரு வருடம் மார்ச் மாதம், அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வருகிறது. இது சரியா நாம் வந்து கவனிக்க வேண்டும். நாற்பது நாள் என்பது லத்தீன் மொழியில வந்து குவாட்ரிகெசிமா என்ற பெயரில் அழைத்தனர். இதை பற்றி சர்ச்சைகள் கிளம்பியதால் பிரிவு உண்டாகி மேற்கு சபைகள் கிழக்கு சபைகள் என்று இரண்டாக பிரிந்தது. லெந்து நாட்கள் கடைபிடித்த காலங்களில் வேறுபாடு ஏற்பட்டது. ஏனெனில் உபவாசம் இருப்பதற்காக சட்டங்கள் மாறுபட்டன. அப்பொழுது நாற்பது நாட்கள் விசேஷ தன்மைகளுக்கும் உபவாசம் சபை குருக்கள் வந்து இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் உபவாசம் இருந்ததோடு சம்பந்தப்படுத்தப்பட்டது. மத்தேயு நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து யோர்தான் நதியில் ஞானஸ்தானம் பெற்றவுடனே அவர் தியானம் பண்ணுவதற்காக, தேவனுடைய சித்தம் நிறைவேற்றுவதற்காக அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசம் இருந்த பின்னர் சாத்தான் அவரை சோதித்தான். முதலில் நாம் அறிய வேண்டும், இந்த உபவாச சோதனையும் எந்த விதத்திலும் அவருடைய மரணத்திற்கும் அவருடைய உயிர்த்தெழுதலுக்கும் சம்பந்தப்படவில்லை என்பது மிக மிக தெளிவாக உள்ளது. மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினான்கிலிருந்து பதினேழு வசனம் வரையில் வாசிக்கும் பொழுது, அவர் உபவாசத்தை முடித்த பின்பு அவர் கப்பர்நகூமி கலிலேயா கடலோரம் வந்து அவர் என்ன பண்றாருன்னா, புறஜாதியர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று அவர் பிரசங்கிக்க தொடங்கினார். நாம் என்ன செய்கிறோம்? நாற்பது நாள் கடைசியில் இயேசு கிறிஸ்துவின் மரணமும் உயிர்த்தெழுதல் பண்டிகையை நாம் கொண்டாடுகிறோம். உபவாசம் என்பது நாற்பது நாள் மட்டுமல்ல, எத்தனை நாள் வேண்டுமானாலும் இருக்கலாம். நாம் தேவனுக்கு ஜீவபலியாக ஒப்பு கொடுத்து நம்மை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பதற்கும் வேதாகமத்தை வாசித்து ஆராய்ந்து படிப்பதற்கும் நம்முடைய கவலைகள், கண்ணீர்கள், பாரங்கள், வியாதி, தேவைகள், பல பிரச்சனைகளை வந்து நாம் எல்லாம் தேவனுக்கு தெரியப்படுத்த நாம் உபவாசம் இருப்பது தவறு கிடையாது. இது கடவுளுக்கும் நமக்கும் இருக்கின்ற உறவு. எந்த காரியமானாலும் வேதாகமத்திற்கு ஒத்துப்போகிறதா என்று கவனித்து தினந்தோறும் வேதத்தை வாசிங்கள். அவரின் பணியை செய்ய நாடுங்கள். ஆஷ் வெட்னஸ்டே. ஆஷ் வெட்னஸ்டே என்றால் பாவிகள் என்று பேசப்பட்டவர்கள் பொதுவாக பாவ மன்னிப்பை பெற வேண்டும் என்றறிந்து அவர்கள் வந்து ரெட்டு உடுத்தி சாம்பலிலே உட்கார வேண்டும். அவர்கள் மற்றவர்களிடம் இருந்து பிரித்து வைக்க வைக்கப்பட்டு ஈஸ்டர் ஞாயிறு வருவதற்கு முன்னால் உள்ள வியாழக்கிழமையில் மீண்டுமாக சபையில் அங்கங்களாக அங்கீகரிக்கப்படுவார்கள். இது பல நூற்றாண்டுகளுக்கு பின்னர் மறைந்து போயிற்று. சில நூற்றாண்டுகள் கழித்து பொதுவான பாவ மன்னிப்பை அனைவரும் இன்க்ளூடிங் குருமார்கள் பெற வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டது. இதனால் சென்று போன ஆண்டில் ஓசன்னா பாடிய பொழுது எடுத்த குருத்தொலைகளை எல்லாம் எடுத்து சாம்பலாக்கி அதை நெற்றியில் பூசினால் பாவம் மன்னிக்கப்படும் என்றனர். இது இன்று வரை சாம்பல்புதன் புதனாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும், குருத்தோலை சாம்பல் அல்ல. லென்டேஸ் லென்டேஸ் என்ற வார்த்தை நான்காம் நூற்றாண்டிலிருந்து எட்டாம் நூற்றாண்டுக்குள் இந்த பாஸ்டிங் உபவாசத்தோடு பாவ மன்னிப்போடும் ஐக்கியமாகி விட்டது. லெந்த் என்பது பழைய ஆங்கில வார்த்தை. இதற்கு வசந்தம், ஸ்பிரிங் என்று அர்த்தமாகும். ஜெர்மனி மொழியில் இதற்கு லீ ஷி ஷீர், நீண்ட என்று அர்த்தம் உள்ளது. ஏனெனில் இந்த வசந்த காலங்கள் பகலில் வெளிச்சம் நீண்ட நேரம் இருக்கும். எனவே சபை குருக்கள் வசந்த காலத்துடன் இந்த உபவாசத்தை சேர்த்து வைத்து விட்டார்கள். வேதாகமத்தில் லெந்த் என்ற வார்த்தை எங்கேயுமே குறிப்பிடப்படவில்லை. இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட உபவாசத்தை குறித்து நமக்கு எங்கேயும் சொல்லவும் இல்லை. அப்போஸ்தலர்களும் இப்படிப்பட்ட உபவாசத்தை கைக்கொண்டதாக நாம் வேதாகமத்தில் படிக்கவும் இல்லை. ஈஸ்டர் ஈஸ்டர் என்றால் அந்த பெயர் எப்படி வந்தது என்றால், இந்த வார்த்தை செக்ஸான்ஸ்களை வழிபட்டு வந்த இஸ்ரா என்ற தேவதையின் பெயரில் இருந்து வந்தது. அந்த தேவதையின் பெயரை வசந்த காலங்களில் கொண்டாடுவார்கள். செக்ஸான்ஸ் என்பது வந்து இவர்கள் வந்து இது பழமையான காலத்தில் ஜெர்மனியர், வடக்கு பகுதியில் வாழ்ந்த ஜெர்மனியர்கள். இந்த லென், ஈஸ்டர் என்ற இரண்டு வார்த்தைகளையுமே இதன் காலங்களையும் நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்துவின் மரணத்தோடு அவருடைய உயிர்த்தெழுதலையும் இணைத்து புறஜாதியர்களின் பண்டிகைகளையும் நம்பிக்கையும் நுழைத்து புனிதமான கிறிஸ்துவின் மரணத்தை கொச்சைப்படுத்தும்படி செய்துவிட்டார்கள். மார்டி கிராஸ் லெந்து மற்றும் ஈஸ்டர் மார்டி கிராஸ் என்பதோடு மட்டுமல்ல, இன்னும் வேதத்திற்கு விரோதமான காரியங்கள் கிறிஸ்தவர்களிடம் நடைபெறுவது மிகவும் வேதனைக்குரியதாக இருக்கிறது. மார்டி கிராஸ் என்பது ஒரு பிரான்ஸ் மொழி வார்த்தையாகும். சில சமயங்களில் இதை வந்து ஸ்ரேவ் டியூஸ்டே, ஸ்ரேவ் செவ்வாய்க்கிழமை என்று கூறுவார்கள். பாவ அறிக்கை கன்ஃபியூ நாட்கள் ஆரம்பிக்கும் ஆகிறது. உபவாசம் ஆரம்பிக்கும் முன் இந்த ஸ்ரேவ் செவ்வாய் கடைசி நாளாகவும், ஆகவே இந்த காலங்கள் மிக சந்தோஷமாகவும் மத்திய காலங்களில், அதாவது மிடில் ஏஜ் கொண்டாடினர். கிபி நானூற்றி எழுபத்தி ஆறு முதல் கிபி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது வரை யாகும். இந்த மார்டி கிராஸை குறித்து வண்ணம் கார்வனியஸ் எனப்படும் பலவித விளையாட்டுகள், ஆடல் பாடல், களியாட்டுகள், முகமுடி அணிந்த விளையாட்டுகள், பெண்கள் மிக மிக குறைந்த உடையை அணிந்து தெருக்களில் நடமாடுவது என்று ஒரு சில வாரங்கள் நீடித்து அந்த ஸ்ரேவ் டியூஸ்டேவில் முடிவடையும். இன்றைக்கு மிக பிரபலமான ஐரோப்பாவில் Belgium, Germany, Italy, Netherlands, Switzerland நாடுகளில் மற்றும் பிரேசிலிலும் நடைபெறுகிறது. அமெரிக்காவில் சில நகரங்களில் வந்து வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. உலகில் பாவங்களை சுமக்க வந்த தெய்வ ஆட்டுக்குட்டியான இயேசு கிறிஸ்துவின் மரணத்தையும் அவர் நமக்காக பட்ட பாடுகளையும் அறிந்து உண்மையும் உத்தமமான கிறிஸ்தவர்களின் மனம் வேதனைக்குரியதாக இருக்கிறது. கடவுளுக்கு விரும்பாத உபவாசம். வேத வாக்கியங்கள் மிகவும் தெளிவாக கூறுகிறது. பிதாவானவர் யாரையும் இவ்விதம் கட்டாயப்படுத்தி உபவாசம் இருக்கும்படி கூறவில்லை. இதோ நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலைகளையெல்லாம் கட்டாயமாய் செய்வீர்கள். நீங்கள் உங்கள் கூக்குரலை உயரத்திலே கேட்க பண்ணும்படியாக இந்நாளில் உபவாசிக்கிறது போல உபவாசியாதிருங்கள். ஏசாயா ஐம்பத்தெட்டு ஐந்தில் வந்து மனுஷன் தன் ஆத்துமாவை ஒடுக்கிறதும் தலைவணங்கி நாளனை போல இரட்டிலும் சாம்பலிலும் படுத்துக் கொள்கிறதும் எனக்கு பிரியமான உபவாசமாய் இருக்குமோ? இதையா உபவாசம் என்று தேவனுக்கு பிரியமான நாள் என்றும் சொல்கிறாயா என்கிறார். எப்பொழுது எப்படி நாம் உபவாசம் இருக்க வேண்டும் என்றால், மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினாறு பதினெட்டில் நாம் வாசிக்கிறோம். நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரனைப் போல் முகமாடாமல் இராதேயுங்கள். அவர்கள் உபவாசிக்கிறது மனுஷன் காணும் பொருட்டுக்காக தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்த்தார் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தகாரத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கு காணும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. அப்பொழுது அந்தகாரத்தில் இருக்கிற உன் பிதா உனக்கு வெளிரங்கமாய் பலனளிப்பார் என்றார். அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்பட்டுகிறவர்களை விடுதலையாக்கிவிடுகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும் பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும் துரத்துண்ட சிறுமையானவனின் வீட்டிலே சேர்த்து கொள்கிறதும் வஸ்திரம் இல்லாதவன்களை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதற்கும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம் என்கிறார்.
இங்கே நுகத்தடியின் பிணையல்கள் நிகழ்கிறது என்றால் என்ன என்பதை மட்டும் நாம் பார்க்கலாம். நுகத்தடி இரட்டை மாட்டு வண்டியில் இரண்டு மாடுகளில் வந்து கழுத்தில் மாட்டு வண்டியில் பாரம் வைக்கத்தக்கதாக நீண்ட உருளையான மரத்தை வைப்பார்கள். இதுவே நுகத்தடியாகும். அந்த நுகத்தடியிலிருந்து வெளியே வராதபடி ஒரு பெரிய கயிறு கழுத்தில் இருக்கும். இதுவே பிணையலாகும். இந்த நுகத்தடி என்பது மனுகுலம் மீது உள்ள மரணமாகும். அதிலிருந்து வெளியே வர இயலாத பிணியல் என்பது பாவமாகும். இதை நீக்கி ஜனங்களை நித்திய ஜீவனை பெறும்படி செய்வதே கடவுளுக்கு பிரியமான உபவாசமாகும். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் சிந்திக்கும் கிறிஸ்தவர்களாக எது உண்மையான உபவாசம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் அறிந்து வேதத்திற்கு ஒத்துப்போகிறதா என்று நாம் ஆராய்ந்து பார்த்து அதன்படி செய்ய வேண்டும். நாம் குழந்தையாய் இராமல் பால் போன்ற ஆகாரத்தை உண்ணாமல் பலமான ஆகாரத்தை நாம் சாப்பிட வேண்டும் என்று வேதாகமம் சொல்லுகிறது. வேதாகமத்தை தெளிவாக வாசிக்க வேண்டும். ஆழ்ந்த கருத்துக்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி நம்மை சுத்திகரித்திருக்கிறது. அவரை விசுவாசிக்கிற நாம் அனைவரும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்க வேண்டும். தாவீது ராஜா ஜெபிக்கும் பொழுது வேதத்தினுடைய ரகசியங்கள் அறிய என் கண்களை திறந்தருளும் கர்த்தாவே என்று ஜெபிக்கிறார். நாம் அனைவரும் அப்படியே ஜெபிப்போம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் ஒவ்வொருவரையும் மனக்கண்களையும் கர்த்தர் திறப்பாராக. ஆமேன்.